ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா யோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா மானந்த பாகிமாம் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை இந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் நவாக்கிரி சக்கரம் எனும் தலைப்பில் நாற்பத்தி ஓராவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் நவாக்கிரி சக்கரத்தை விளக்காகவும் அந்த விளக்கில் வருகின்ற ஒளி அன்னை பராசக்தியாக அந்த விளக்கொளியை கொண்டு வாழ்வில் பயனை அடைவாக அடைவாயாக என நமக்கு அறிவுரை கூறுகிறார். இதோ அந்த பாடல். விளக்கொளி ஸௌ முதல் லௌ அது ஈறா விளக்கொளி சக்கரம் மெய்ப்பொருளாகும். விளக்கொளியாகிய மின்கொடியாளை விளக்கொளியாக விளங்கிடும் நீயே. விளக்கொளி ஸௌ முதல் லௌ அது ஈறா. இந்த நவாக்ரி சக்கரமானது ஒரு விளக்கொளி போன்றது. இதில் ஸௌ முதல் ஔ வரை வரையப்பட்டிருக்கும். விளக்கொளி சக்கரம் மெய்ப்பொருளாகும். இந்த சக்கரமே மெய்ப்பொருளான பரம்பொருளான சிவபெருமானை விளக்குவதாகும். விளக்கொளியாகிய மின்கொடியாளை, இந்த சக்கரத்தில் விளக்கொளி போன்று விளங்குவது ஒளிவடிவான அன்னை பராசக்தி. விளக்கொளியாக விளங்கிடும் நீயே. அந்த ஒளிவடிவான பராசக்தி உனக்கு வழிகாட்டிட உதவும் வாழ்க்கை விளக்காக இருப்பதால் அந்த விளக்கொளி கொண்டு வாழ்வின் பயனை அடைவாயாக என நமக்கு அறிவுரை கூறுகிறார் திருமூலர். இதைத்தான் அவர் விளக்கொளி ஸௌ முதல் அவ்வது ஈறா விளக்கொளி சக்கரம் மெய்பொருளாகும். விளக்கொளியாகிய மின்கொடியாளை விளக்கொளியாக விளங்கிடும் நீயே. நாம் வைத்து பூஜிக்கின்ற நவாக்கிரி சக்கரமானது ஒரு விளக்கொளி போன்றது. இதில் ஸௌ முதல் ஔ வரை வரையப்பட்டிருக்கிறது. உண்மையில் இந்த சக்கரம் பரம்பொருளான சிவபெருமானை விளக்குவதாகும். இந்த சக்கரத்தில் விளக்கொளி போன்று விளங்குவது ஒளிவடிவான அன்னை பராசக்தி. அந்த அன்னை பராசக்தி உனக்கு வழிகாட்டு உதவும் விளக்காக கொண்டு நீ வாழ்வின் பயனை அடைவாயாக என திருமூலர் நமக்கு அறிவுரை கூறுகிறார். ஓம் நமச்சிவாய.